Bakthi Oli நேயர்களுக்கு கடியன் கோவிந்த பட்டரின் கொடானு கொடி நமஸ்காரம். அதாவது வீடு குடி போறதுக்கு, வாடகை வீடு குடி போறதுக்கு என்னென்ன மாதங்கள்ல போலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. சரி, இந்த மாதங்கள்ல போனா என்ன ஆகும் அப்படிங்கறத நான் சொல்றேன். இப்ப குடி போகிறதுக்கு உகந்த மாதங்கள் என்னென்ன? சித்திரை மாசத்துல இருந்து பார்க்கலாமா? சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி, அவ்வளவுதான். சரி, இப்ப நீங்க என்ன சொல்லலாம்? அப்போ என்ன சாமி, புரட்டாசி மாசம் எனக்கு காலி பண்ணி நான் வேற வீட்டுக்கு குடி போனா என்ன ஆகும்? ஒன்னும் ஆகாது. வித்தின் 3 மந்த்ஸ்ல திருப்பி அந்த வீட்டை நீங்க காலி பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். அட போங்க சாமி, நான் இங்க புரட்டாசி மாசம் தான் காலி பண்ணி வந்தேன், ஒரு மாசம் ஒரு வருஷம் இந்த வீட்டுல இருக்கேன், என்ன முன்னேற்றம் இருக்கு? முன்னேற்றம் இல்லைல்ல. இந்த வீடு ராசி இல்லாம இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்க மனசுல ஏற்படும். அதனாலதான் இந்தந்த மாதங்கள்ல நீங்க காலி பண்ணணும், வீட்டை காலி பண்ணி போகணும். சரி, ஏன் புரட்டாசி மார்கழிலாம் நம்ம வந்து காலி பண்ணக்கூடாது, ஆடியில காலி பண்ணக்கூடாது? ஒண்ணுமே இல்லைங்க. புரட்டாசி மாசம் காலங்காத்தால ஏந்திரிச்சு பெருமாளை கும்பிடுவோம் இல்ல, கோவிந்தா நாமம் சொல்லி பெருமாளை கும்பிடுவோம். அப்ப விரதங்கள் இருக்க ஆரம்பிப்போம். திருப்பதி ஏழுமலையான நோக்கி விரதங்களை ஆரம்பிக்கும் பொழுது அந்த பொருளை தூக்கி கொண்டு போய் வைக்கிறதுக்கான சக்தி இருக்காது. ஏன்? பசியில இருப்போம், அந்த சக்தி கிடைக்காது. அதனால புரட்டாசி மாசம் வீட்டை காலி பண்ணாதீங்கோ அப்படின்னு சொன்ன காரணம் அதுதான். அடுத்தது ஏன் சார் மார்கழி காலி பண்ண என்ன, மார்கழியை பண்ண என்ன ஆகும்? மார்கழிங்கிறது நோன்பு நூக்கிற மாதம். அதாவது ஆண்டாளை பாடி ஆண்டாளுக்கு நோன்பு விடிகாத்தால 5 மணிக்கெல்லாம் கோயில் போயிடுவாங்க லேடிஸ் எல்லாம். அப்ப 5 மணி கோவில் போயிட்டு அங்க இருக்கிற ஆண்டாளை தரிசனம் செஞ்சுட்டு அங்க இருக்கிற பஜனைகளை கலந்துகிட்டு வந்து போனா டயர்ட் ஆயிடுவாங்க. அதனால மார்கழி மாசம் காலி பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து பெரியவங்க கொடுத்த ஒரு ஐதீகம். இந்த நாட்கள்ல நம்ம காலி பண்ணால் எந்தெந்த மாதங்களில குடி போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்தந்த மாதங்கள்ல நம்ம குடி போனா திரும்பியும் ஒரு வீடு மாத்த வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதனால இப்போ பெரியவங்க என்ன மாதத்துல சொல்லியிருக்காங்களோ அதை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம், வேற மீறி போவேணாம். அடுத்தது இப்ப சரி சார், வாடகை வீடு சொல்லிட்டீங்க, கிரகப்பிரவேசம் புது வீடு கட்டினா எந்தெந்த கிழமைகள்ல கிரகப்பிரவேசம் பண்ணலாம் அது இருக்குல்ல.
திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிறு. ஞாயிறு உகந்த நாட்கள் இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் வரணும். ஏன்னா வேலைக்கு போறோம்ல, வீக் டேஸ்ல பண்ணா யாரும் வரமாட்டா, சண்டே பண்ணா எல்லாரும் வருவா. அதனால அந்த சண்டேவும் எடுத்துட்டோம். இந்த நாட்கள்ல கிரகப்பிரவேசம் பண்ணுங்க. சரி, கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு உகந்த நேரம் எது? அது வேற இருக்குல்ல. எப்பொழுதுமே வீடு குடி போனாலும் சரி, கிரகப்பிரவேசம் பண்ணாலும் சரி, வீடு குடி போறீங்க, பால் காய்ச்சறீங்க, 6 to 7 பண்ணுங்க. சரி, கிரகப்பிரவேசம் பண்றேன் அப்படின்னா 4:30ல இருந்து ஆரம்பிச்சு பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த வேலைகள்ல கிரகப்பிரவேசம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுபிக்ஷம் உங்க வீட்டுல நில அப்படியே ஃபுல்லா இருக்கும், நிறைஞ்சிருக்கும். எப்ப 4:30 மணிக்கு பண்ணீங்கன்னா. இதெல்லாம் கிரகப்பிரவேசம் ஏன் பண்றோம் அப்படின்னா, அந்த வீட்டுல யார் யாரோ வந்து போயிருப்பாங்க, துர்தேவதைகளோட நடமாட்டம் இருக்கும். நம்ம வாழ போற இடத்துக்கு நல்ல ஒரு மந்திரங்களை சொல்லி பண்ணாதான் சுபிக்ஷம். எப்படின்னா, செங்கற்கள் இருக்கு இல்லையா, வீடு வந்து செங்கலால் ஆனது. அந்த செங்கல் வெளியில இருக்கிற வரைக்கும் அதுக்கு உயிர் கிடையாது. ஆனா அந்த செங்கலை செவராக நம்ம எழுப்பி விட்டோம்னா அந்த செங்கல்களுக்கும் காதுகள் கேட்கும். அப்ப காதுகள் கேட்கும் பொழுது புதுசா அங்க வரும் பொழுது என்னென்னவோ வார்த்தைகள் யார் யாரோ பேசி இருப்பார்கள், அதெல்லாம் அந்த செங்கல்கள்ல இருக்கும். இப்ப மந்திரங்களை சொல்லி நல்ல ஹோம வளர்த்து மந்திரங்களை சொன்னால் அந்த செங்கலானது இந்த மந்திரங்களை கேட்டு நல்ல ஒரு விஷயத்தை, பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குங்கிற ஐதீகம். ரைட்டுங்களா? அதனாலதான் இந்த கிரகப்பிரவேசம்ங்கிறது ஹோம வளர்த்து மந்திரங்களை சொல்லி பண்றாங்க. சரி, இன்னைக்கு மட்டும் பண்ணா போருமா? அப்படி இல்லைங்க. நீங்கள் வாழக்கூடிய அந்த வீட்டிலே நல்வார்த்தைகளை தான் எப்பொழுதுமே பேசணும். கோபம் வருது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல கோபம் வருது, அப்படி வார்த்தை ஜாலங்கள் டப்ப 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 டப்பன்னு வெடிக்கும் பட்டாசு மாதிரி, அப்படிலாம் பேசக்கூடாது. சரி, குழந்தைகள் இருக்காங்க, படிக்க மாட்டேன்றாங்க, அடுத்த வார்த்தை ஒண்ணு வரும், நீ உருப்படவே மாட்ட, மாடு மேய்க்க போவ, பன்னி மேய்க்க போவ, ஆடு மேய்க்க போவ, எல்லா வார்த்தைகள் சொல்றோம்ல, கோபத்தால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அந்த கோபத்தால் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் கூட சொல்லக்கூடாது. ஏன்னா நல்லது சொன்னீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லா நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியாவே சுத்திக்கிட்டு இருக்கும். வீட்டுல ஒரே ஒரு கெட்ட வைப்ரேஷன் வந்ததுன்னா பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அடிச்சுட்டு நெகட்டிவ் நிற்கும். அதனால உங்க வீட்டுல மந்திரங்கள் ஒலிக்கலாம், ஜபங்கள் ஒலிக்கலாம், வேற கெட்ட வார்த்தைகள் எதுவும் பேசக்கூடாது. முடியாது, நடக்காது அப்படிங்கிற வார்த்தைகளே சொல்லாதீங்க.
அதனாலதான் நல்ல எண்ணங்களை நினைச்சுண்டு நல்ல வார்த்தைகளை சொன்னால் எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்த ஒரு கேள்வி, நீங்க சொன்ன இந்த கிழமைகள் எல்லாம் ஓகே, இந்த டேஸ் எல்லாம் ஓகே, ரைட்டு, ஆனாலும் என் வீடு சுபிக்ஷம் இல்லையே, அதுக்கு காரணம் இருக்கு. என்ன காரணம்? உங்கள் வீட்டிலே உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் நெகட்டிவ்லயே இருந்திருக்கும். பார்த்திருக்கீங்களா? நெகட்டிவ்லயே இருக்கும். சின்ன மொபைல்ல கூட சொல்றேங்க, மொபைல் கையில பார்க்கும்பொழுது கூட கெட்ட விஷயங்களை சவுண்டா பார்க்க கூடாது, கெட்ட விஷயங்கள் மனதுக்கே கொண்டு போக கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், மொபைல்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கெட்ட விஷயங்களா வரும்போது அதுலதான் கான்சென்ட்ரேட் பண்ணி பார்ப்போம். இதுதான் மனிதனுடைய மூளை, ரைட்டுங்களா? இனிமே நீங்க என்ன பண்றீங்க, உங்க வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்ணா கூட நீங்க பண்ணக்கூடியது என்ன? நல்ல விஷயங்களை பேசுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். பெரியவர்கள் சொல்லக்கூடிய இந்த நாட்களிலே, இந்த கிழமைகளிலே நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டீங்கன்னா சுபீட்சமா இருக்குங்கிறதுனாலதான் அவர்கள் அப்படி சொன்னார்கள். செய்யறீங்களா? செய்யுங்க, சந்தோஷமா வாழுங்க. உங்க வீடு என்றென்றும் லட்சுமி கடாட்சமா இருக்க வேணுமாய் அந்த மகாலட்சுமியை எப்பொழுதுமே பிரார்த்திக்கிறேன் உங்களுக்காக. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.